வணக்க உறவுகளே, நம்ம ஒரு நாள் வந்து பதிவிட்டிருந்தோம். அதாவது அடர்ந்த மரங்களுக்கு இடையே உள்ள அய்யனார் கோவிலை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி வீடியோவாக வெளியிடுவோம் என்று. இப்போ அந்த அய்யனார் கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள் உறவுகளே, அய்யனார் கோவிலை சுற்றிலும் வந்து மரங்கள் தான், அடர்ந்த மரங்கள். அதாவது காட்டு மரங்கள் இருக்கின்றன, புளிய மரம், அதே போல் வாகை மரம், புங்க மரம், மஞ்சமெனா அந்த போன்ற மரங்களெல்லாம் அதிகமாக காணப்படுகின்றது. தற்போது அந்த கோவிலுக்கு தான் சென்று கொண்டு இருக்கின்றோம். முகப்பு வழியாக வந்திருக்கலாம். அங்கே சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் வாகனம் ஓட்டி வர முடியவில்லை என்றால் கோவில் பின்புறத்திலிருந்து வீடியோ பதிவிடுகின்றோம். பாருங்கள் உறவுகளே, மிகவும் சின்ன ஒரு சிறிய ஆலயம்தான். ஆகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த அய்யனார். அப்படியே முகப்புக்கு போகிறோம், கோவில் முகப்புக்கு. பாருங்கள் உறவுகளே, இதுதான் கோவிலின் முகப்பு தோற்றம். பார்க்கவே பிரமிப்பாக இருக்கிறது. நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கதவு சாத்தப்பட்டிருந்துச்சு. கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து அய்யனாருடைய முழு வீடியோவையும் வந்து நம்ம வெளியிடுவோம். அதே போல் நந்தி தேவர் இங்கே யானை வடிவில் வந்து காட்சியளிக்கின்றார். அதே போல் அந்த பகுதியில் பாருங்களேன், இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குதிரை எடுப்பு, திருவிழா நேரத்தில் குதிரை எடுப்பாங்களே, அந்த நேரத்தில் எடுத்துக்கு வர குதிரை, அது மழையும் வெயிலும் காரணமாக சேதமடைந்திருக்கிறது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இவர் வந்து வீரபத்திரர். அதாவது இன்னும் சிலைகள் இல்லை, ஆனால் வந்து புகைப்படத்தை வைத்து வணங்கி கொண்டு வருகிறார்கள். அதே போல் இங்கே ஒரு சிறிய ஆலயம் ஒன்று இருக்கிறது மரத்துக்கு கீழே, முனீஸ்வரர் போல். பாருங்கள் உறவுகளை. எனக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயம் வந்து இந்த எதுக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறோன்னு சொன்னோம்னா, இந்த மரங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு சிறிய ஆலயம் பார்ப்பதற்கே போகிறதுக்கே ஒரு அச்சமாக இருந்துச்சு. ஐயோ நம்ம அய்யனார் கோவில் என்னடா நம்ம அந்த சொல்லுவாங்கள்ல, சில ஊரில் அய்யனார் கோவிலுக்கு இது மாதிரி அந்த கருப்பர் வருவார், இது மாதிரி கருப்பர் கோவிலுக்கெல்லாம் போகும்போது அந்தந்த நேரத்தை பார்த்து போகணும்னு எனக்கே பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சாமிக்கிட்ட நமக்கு என்ன பயம் அப்படின்ட்டு தான் நம்மளும் போய் வீடியோவாக எடுத்து போடணும்னு சொல்லி இது போன்று பல கோவில்கள் இருக்கிறது இன்னும். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக வெளியிடுவோம். இங்கே பாருங்கள், அந்த கோவிலுக்கு வந்து நம்ம நேராக வந்து பாதைக்கு போகிறோம், முகப்புக்கு போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து ரோடு வேலை நடக்கிறதால தான் நம்ம பின்னாடி இருந்து வந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து முகப்பையும் காட்டணும்ல, கோவிலுக்கு வந்து என்னென்ன இருக்குது அந்த ஆலயத்திற்குள்ள அதெல்லாம் வந்து நம்ம காட்டணும்ல, அதனால் முன்னாடி போகிறோம். அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு குதிரை எல்லாம் இருக்கும், அந்த பாருங்கள், குதிரை, வேட்டையர், அதே போல் அந்த நாய் சிலை எல்லாமே இங்கே இருக்கும். அதாவது குதிரை ஐயனார் வேட்டைக்கு போவார்ல. இங்கே பாருங்கள் உறவுகளை.
ஏன்னா முழுவதுமாக நம்ம உறவுகளுக்கு எடுத்து காட்டணும் அப்படின்னா இந்த பாருங்கள் ரோடு வேலை நடக்குது, அதனால தான். அதே போல் இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்கள். அவர் வந்து இந்த மேளத்தை வச்சுருக்காரு, நிற்கும் வடிவில் காட்சியளித்து கொண்டு இருக்கின்றார். இதுதான் இந்த அய்யனார் கோவிலுக்கு முகப்பு தோற்றம். முகப்பு இருபுறங்களும் மரங்கள் அடர்ந்த இந்த அய்யனார் கோவில் வந்து எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள ஆலயங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் வீடியோவாக வெளியிட இருக்கின்றோம். அதே போல் உங்கள் ஊர்லேயும் இது போன்ற கோவில்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருடைய ஊருக்கும் நம்ம வருவோம். பாருங்கள் உறவுகளே, அதாவது இந்த நிறைய அந்த காட்டுப்பகுதி இந்த மரங்களுக்கு உள்ள வந்தோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஒரு அமைதியான சூழல். அதே நேரத்தில் அந்த கிளிகள் சவுண்டு, கிளிகள், வண்டு இதனுடைய சவுண்டெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பிரமிப்பாகவே இருந்தது. ஆனால் நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் அந்த நேரத்தில் அவசரத்தில் பேசிட்டோம். அதனால் நம்ம திரும்பி ரீ ஆடியோ கொடுத்ததால தான் அந்த கிளி சவுண்டெல்லாம் இல்லை. நேச்சுரலாக ஒரு நாள் வந்து நம்ம பொறுமையாக வந்து வீடியோ எடுத்து போடுவோம் உறவுகளுக்குன்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் பகுதியிலும் வந்து கோவில்கள் இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஊரையும் அந்த ஆலயத்தினுடைய பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயம் எங்கே அமர்ந்திருக்கிறது என்றால் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கீழக்குடியிருப்பு எனும் கிராமத்தில் தான் இந்த அய்யனார் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். வைகாசி ஆனி மாதத்தில் வந்து குதிரை எடுப்பு, அய்யனார் ஊர்வலம் திருவிழாலாம் நடக்கும். அன்றைய தினம் நம்ம வந்து முழு வீடியோவாக வெளியிடுவோம். நன்றி, வணக்கம் உறவுகள்.